வவுனியா பூந்தோட்ட நரசிங்கர் ஆலயத்தின் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட சுனாமி நினைவாலயத்தில் சுனாமி பேரலையின் 12ஆம் ஆண்டு நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், சுனாமி மற்றும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகள் இன்றும் இராணுவத்தின் வசம் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் தற்பொழுது இனவாதம், மதவாதம் தலைதூக்கியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை அரசாங்கம் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
உண்மையிலேயே இன்றைய தற்போதைய இந்த நிலையிலே எங்களுடைய நாட்டிலே இனவாதம், மதவாதம் உச்சக்கட்டத்தில் இருக்கிற இந்த காலகட்டத்திலேயும் கூட எங்களுடைய சர்வ மத தலைவர்கள் உயிர் நீத்த அனைவருக்கும் இந்த அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த இறந்த அத்தனை உயிர்கள் அல்லது அந்த உறவினர்கள் குடும்பங்களுக்கு அரசாங்கம் செய்ய வேண்டியது அவர்களுக்கான அடிப்படை தேவைகள், அவர்களுக்கான காணி, வீடு, வாழ்வாதார இந்த உதவிகள் செய்யப்பட வேண்டிய தேவை இன்னும் நான் நினைக்கிறேன் 12 வருடங்கள் கடந்தும் பலர் எங்களுக்கு சொல்கின்றார்கள் தங்களுடைய காணிகளை இன்னும் இராணுவம் விடவில்லை, தங்களுக்கான வீட்டு திட்டம் கிடைக்கவில்லை, தங்களுக்கான வாழ்வாதாரம் கிடைக்கவில்லை. இந்த 12 வருட காலத்திலே கூட இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பலருக்கான இந்த அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கப்பால் போரால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களும் கூட பலருக்கு இந்த உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. இந்த சுனாமியினாலும் போரினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கான வாழ்வாதார அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படுவதோடு அதே நேரத்திலே ஒரு நிரந்தரமான சமாதானத்தை, ஒரு அரசியல் தீர்வு எட்ட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. ஆனால் மாறாக எங்களுடைய நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சம்பவங்கள் எங்கள் எல்லோருக்கும் கவலை அளிக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய ஒரு பௌத்த துறவி நடந்து கொண்ட சம்பவம், அதுக்கு நீதி அமைச்சராக சென்றவர் கூட அவருக்கு துணை போகின்ற மாதிரியான விடயமாக செய்ய பேசியிருக்கின்றார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில பல ஆயிரக்கணக்கான மக்கள் எங்களுடைய நாட்டிலே சுனாமியாலும் போராலும் உயிர் நீத்திருக்கின்றார்கள். உயிர் நீத்த அத்தனை உயிர்களுக்கும் நாங்கள் ஒரு அஞ்சலி செய்ய வேண்டிய ஒரு கடமை பொறுப்பு இருக்கிற அதே நேரத்தில் இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு அரசாங்கம் அவர்களுக்கான முழுமையான இந்த உதவி திட்டங்களை வழங்க வேண்டியதுதான் அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய உண்மையான அஞ்சலி என்று கூறிக்கொண்டு.